திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. இந்த ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற மாந்தியோட தோஷங்களும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளும் அப்படிங்கிற சீரீஸ் கீழே இப்போ நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய முக்கியமான இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். ஸோ இன்னைக்கு இப்போ நம்ம இந்த சீரீஸில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே ரெண்டு சீரீஸில் வந்து மாந்தி தோஷம் என்ன செய்யும், என்ன பண்ணால் அந்த மாந்தி பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம ரெண்டு வீடியோவில் பார்த்துருக்கோம். இது மூணாவது இதில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் மாந்தியை வந்து சரி பண்ணுறதுக்கு, மாந்தி தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு காமன் பீப்புளாக நம்ம வந்து என்ன செஞ்சால் இந்த மாந்தி தோஷம் வந்து நம்மளை வந்து அதிகமாக பாதிக்காது. எப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு பாதிப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பயப்படுற அளவுக்கு இதை அந்த தோஷங்களை வந்து இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக சின்ன சின்ன விளைவுகளோட சின்ன சின்ன பாதிப்புகளோட எப்படி இதை கடந்து போகலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்தி தோஷத்தை சரி பண்ணுறதுக்குன்னு சில கோயில்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து தலையான கோயில், அதாவது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு. திருவாலங்காடு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவாலங்காடு செக் பண்ணி பாருங்க, கூகுளில் போட்டு பாருங்க. அங்கே நடக்கிற இந்த மாந்தி தோஷ நிவர்த்தி பரிகாரத்தில் கலந்துக்கோங்க. இல்லைனாலும் அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலுமே போதும். இது மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டாவது வந்து மாந்தீஸ்வரர் கோயில்னு வெள்ளக்கோயில் பக்கத்தில், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் வெள்ளக்கோயிலேருந்து பக்கத்தில் கொஞ்சம் உள்ளே போகும்போது மாந்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சனிக்கிழமைகள்லையோ இல்லை மாந்தி உங்களுக்கு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு அந்த கிரகத்தோட நாட்கள்லையோ இல்லை மாந்தி நிற்கிற நட்சத்திரத்தோட நாட்கள்லையோ, அந்த நட்சத்திர அதிபதி அது மாதிரி நாட்களில் வந்து அந்த மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியான நல்லெண்ணெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வந்தீங்கனாலும் இந்த மாந்தி தோஷத்தோட பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சிக்கலாம். இது பொதுவாகவே மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுல ரெண்டு முக்கியமான தெய்வங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் லக்ஷ்மி நரசிம்மர். ரெண்டு பேரோட வழிபாடும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களால் முடிய போதெல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் மூலமாகவும், அங்கே போய் ஏதாவது நம்மளோட கைங்கரியங்கள் செய்கிறதுனாலையும், இல்லை ஒரு செந்தூரம் சாத்துறது, வெண்ணெய் காப்புக்கு உதவி செய்கிறது, இல்லை ஜஸ்ட் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, போய் கும்பிட்டு வர்றது, என்ன முடியுதோ அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடுகளையும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் பண்ணுறது மூலமாகவும் இந்த மாந்தியோட நெகட்டிவ் விஷயங்களை குறைச்சிக்கலாம். அதாவது முழுக்க கட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இல்லைனாலும் கூட ஓரளவுக்கு அதோட பாதிப்புகளை குறைக்கிற அளவுக்கு நிச்சயமாக இது வந்து பலனளிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க அதை செஞ்சு பாருங்க. ஸோ இப்போ மாந்தி தோஷம் உள்ளவங்களோட என்ன மாதிரியான பலாபலன்கள் நடந்தாலும், அவங்களுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருந்தாலும், எப்படி இருந்தாலும், இல்லை இப்போ ஒரு குழந்தைக்கு மாந்தி பிரச்சனை அதிகமாக இருக்குது, அந்த குழந்தை சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல, இல்லை வந்து எல்லாமே ரிவர்ஸாக பண்ணிட்டு இருக்குங்க பட்சத்தில் அந்த குழந்தைய கோவிலுக்கு கூட்டு போனால் வரமாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்டவங்க அந்த கோயிலில் போய் அந்த குழந்தை பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி சரியாகணும்னு வேண்டிட்டு வந்து அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அந்த குழந்தைக்கு வச்சு விடுறது மூலமாகவோ, இல்லை வந்து அதுவும் ஒத்துக்க மாட்டாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க, கயிறு கட்டி விடுறது அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணும்போது முடியாதும்பாங்க. அப்போ அவங்களோட ஆறாறுல அது படுற மாதிரி அந்த திருநீர் இது அந்த செம்மண் இதை கொடுத்தாங்கன்னா, செந்தூரம் கொடுத்தாங்கன்னா அதை ஒரு பேப்பர்லேயோ ஒரு கிளாத்லேயோ அதை தொடச்சி, இல்லை அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸுலையோ அந்த குழந்தையோட பேக்லேயோ இது மாதிரி ஏதாவது இடத்துல நீங்கள் வைக்கிறது மூலமாகவும் கூட சில தாந்திரிகமாக சில வேலைகள் வந்து இது செய்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மதம் சார்ந்த விஷயங்கள்லையும் இருக்குது. அவங்கவுங்க கோவில்கள்லையும் இப்போ பள்ளிவாசல்கள்லையும் சில விஷயங்கள் இந்த மந்திரிக்கிறது மூலமாகவும் இதெல்லாம் வந்து சில மதங்கள்ல மாற்றி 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 எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ பெருவாரியாக நம்மளோட வழிபாடுகள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் மூலமாகவும் மாந்தியை பற்றி கவலைப்பட வேணாம். மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் மாந்தியோட இருப்பை பற்றி கவலைப்படாமல் அதோட தோஷங்களை குறைக்க முடியும். இதை வந்து நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பலனளிக்கும். நன்றி, வணக்கம். இது போல இன்னும் முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோட சேர்ந்து பயணிங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.